Welcome to Garud Defence Training Academy. This is Face Off with me, Thiyagu sir and Okay, இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sainik school பற்றி சுத்தமாக ஐடியாவே இல்லை அப்படின்னா கூட இந்த இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிய வரும்.
Chandrakumar sir.
ஸோ அதோட முயற்சி தான் இது. இது வந்து நாங்கள் நிறைய எபிசோட்ஸாக பிளான் பண்ணியிருக்கோம். நடு நடுவில் உங்கள் கூடயும் நிறைய இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம், உங்கள் கொஷின்ஸையும் எடுத்துக்க போகிறோம். So let's go for our first question. Right sir, எனக்கு வந்து இப்போது sainik school பற்றி ஆஸ் அ பேரண்ட்டாக கேட்குறேன். எனக்கு வந்து இப்போ sainik school அப்படின்ற வார்த்தையை நான் கேள்விப்பட்டதே இல்லை, ஓகேவா? ஸோ இப்போ நான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்தே வந்து தெரிஞ்சுக்கிறேன்னு வைங்க. So how will you explain, எப்படி வந்து ஒரு சைனிக் ஸ்கூல்னால் என்னன்னு சொல்லி ஒரு லேமேனில் ஒரு பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள்.
அஃப்கோர்ஸ் சொல்லிடலாம். ஸோ sainik school என்பது ஒரு மிலிட்ரி பேஸ்டு ஸ்கூலுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு அந்த மிலிட்ரி டிசிப்ளினும் அலாங் வித் that அகாடமிக்ஸும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ மெயின் மோட்டோ ஆஃப் இந்த Sainik school, R M S school, R I M C இந்த மாதிரி மிலிட்ரி ஸ்கூல்ஸோட மெயின் மோட்டோ பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமிக்கு பசங்களை அனுப்பணும்னு பார்ப்பாங்க. ஸோ அதற்காக அவங்களுக்கு டிசிப்ளினாக அவங்கள வளர்க்குறாங்க பசங்களை. ஸோ போகிறவங்க உள்ளே போகலாம். ஸோ போகாத பட்சத்தில் மீதி பசங்களுக்கு அந்த டிசிப்ளின் அவங்க அடாப்ட் பண்ணிக்கலாம். இதை வச்சு அவங்க பிற்காலத்தில் எந்த ஒரு ஃபீல்ட் சூஸ் பண்ணாலும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த சைனிக் ஸ்கூலுக்கு அவ்வளோ பெரிய இடத்துல அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ டிமாண்டும் க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. அதுதான் சார்.
சார் வந்து ஒரு மிகப்பெரிய வதந்தி ஒன்று உடச்சிருக்காரு ரீசெண்டாக. சார், எனக்கும் கன்னியாகுமரியிலேருந்து ஒரு பேரண்ட் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாங்க. சார், சைனிக் ஸ்கூலில் ஜாயின் பண்ணால் கண்டிப்பாக அவங்க மிலிட்ரி தான் போகணுமா, டிஃபென்ஸ் தான் போகணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ சார் சொன்ன மாதிரி school முடிச்சுட்டு அவங்க எந்த ஸ்ட்ரீம் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். அதில் அவங்க அந்த school பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிலிட்ரி பேஸ்டாக இருக்குமே தவிர நீங்கள் கம்பல்சரி கண் இராணுவத்துக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வதந்தி சார், அதை நம்ம பிரேக் பண்ணியிருக்கோம்.
சார் இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ இந்த sainik school இல்லை இந்த மிலிட்ரி ஸ்கூல்ஸ்க்கு ஏன் சேர்க்குறாங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய பசங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க, அதர் ஸ்கூல்ஸ் எப்படி இருக்குது.
ஆ சொல்லுங்கள்.
ஸோ நிறைய ஃப்ரீடம் கொடுக்குறனால பசங்க வந்து கொஞ்சம் கெட்டு போகிற மாதிரிலாம் இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
வேற இந்த ஸ்கூல்ஸில் வந்து அந்த டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுறாங்க. அண்ட் அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கூட வளர்றாங்க இவங்க. ஸோ பிரின்சிபலே பார்த்தீங்கன்னா is an officer, so naval officer, vice principal வந்து ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர்ஸ். ஸோ அவங்க கூடவே பார்த்து வளர்றாங்க. அண்ட் உள்ளே வந்து பசங்க கூட பழகும் போது எப்படி வந்து அடாப்ட் பண்ணணும், எப்படி வந்து செல்ஃப் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணணும், ஸோ எப்படி எப்போவுமே அவங்கள செல்ஃப் கான்ஃபிடெண்ட்டாக வச்சுக்கணும்னு சொல்லி நிறைய ஆஃபீஸர் லைக் குவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர ஆரம்பிச்சிருது. அவங்க சிக்ஸ் ஸ்டாண்டர்டுக்கு உள்ளே போகிறாங்க அப்படின்னா, ஸோ ஒன்று ஆறாவதுல போகலாம், இல்லை ஒன்பதாவதுல போகலாம். பட் ஆறாவதுல போகும்போது கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸ் அவங்க ட்ராவல் பண்ணுறனால ஸோ நல்ல ஒரு அந்த டிசிப்ளின் சேனலைஸ்ட் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வெளியே வரும்போது எங்கே போனாலும் அவங்க அந்த டாப் நாட்சில் இருக்காங்க.
டேலண்டடாக பில்ட் ஆகிக்கிறாங்க.
ம்
ஓகே சார், இப்போ என்னோட அடுத்த கேள்வி ஒரு பேரண்ட்டாக எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளோ சூப்பரான ஒரு school, சின்ன வயசுலேருந்தே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இவ்வளோ ஒரு பொட்டன்ஷியல் பில்ட் பண்ணுற ஸ்கூலுக்கு எப்படி போய் சேர்றது? நான் போய் ஸ்ட்ரைட்டாக போய் ஃபீஸ் கட்டினா ஜாயின் பண்ணிட முடியுமா, இல்லை ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணுமா?
Sir, as I told you, இது வந்து ஒரு மிலிட்ரி ஸ்கூலுன்னு சொல்கிறோம். எல்லாருமே எடுத்துட மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு All India Sainik School entrance exam அப்படின்னு ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. எல்லா வருஷமும் ஜனவரி மாதம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எக்ஸாமில் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் சப்ஜெக்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. சிக்ஸ்த்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு G K, English and intelligence, maths, நாலு சப்ஜெக்ட். இதுவே நீங்கள் நைன்த் எடுத்துட்டிங்கன்னா அதே சேம் ஆல் ஃபோர் சப்ஜெக்ட்ஸ் வரும். ஜிகேக்கு பதிலாக அவங்களுக்கு சோஷியல் சயின்ஸ், ஜென்ரல் சயின்ஸ் ரெண்டாக பிரிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம் பொறுத்தவரை டஃப்னு சொல்லக்கூடாது. பசங்க கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அது ஈஸி.
ஓகே, ஸோ அப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லாமல் உள்ளே போக முடியாது. வேறு ஏதாச்சும் வழி இருக்குங்களா?
முடியாதுங்க சார். சார், அப்படி கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. ஏன்னா இது under control of Ministry of Defence.
எதுவுமே கிடையாது. Okay, Ministry of Defence. Okay
ஆமாம், Ministry of Defence, central government direct control இருக்கிறனால நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அண்ட் நம்ம one and only through merit மட்டும் தான் போக முடியும். Exam followed by medicals and then merit list release பண்ணுவாங்க. அதில் உங்கள் பேர் இருந்தால் உள்ளே போகலாம்.
ஓகே, ஸோ நீங்கள் school entrance ஸ்கூலில் போகணுன்னா முதல்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். இப்போது நமக்கு ஒரு டுவெல்த்து பசங்க அப்படின்னா வந்து அவனுக்கு நீட்னா என்னன்னு தெரியும், ஐஐடினா என்னன்னு தெரியும், என்டிஏனா என்னன்னு தெரியும். ஓகே, ஸோ ஒரு ஃபிஃப்த்து பையன் ஃபோர்த்து பையன் ரொம்ப விளையாட்டுத்தனமாக ஜாலியாக பென்சில் எடுத்து கிரிக்கெட்டு விளையாடிட்டு இருக்க பையனை கொஞ்சம் கஷ்டப்பட்டு உட்கார வச்சு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், ஒரு national level entrance exam create பண்ணணும் அப்படின்னு ஒரு பேரண்ட்டாக யோசிக்கும் போது கொஞ்சம் லைட்டாக பீதி ஆகுது. ஸோ இப்போது இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நம்ம எவ்வளோ பயப்படணும்? அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டை, either girl or boy, ரெண்டு பேருமே எழுதலாம்ல sir?
ரெண்டு பேர் எழுதலாம். For sixth and ninth ரெண்டு பேரும் எழுதலாம், girls and boys.
Yes, exact. Ah yes, correct. So இப்போ ஒரு கேர்ளோ ஒரு பாயோ அவங்கள கரெக்டாக மோட்டிவேட் பண்ணி, இல்லைப்பா நீ இந்த school வந்து இந்த நல்ல school அப்படின்னு சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணி உட்கார வைக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டமான ப்ராசஸ், இல்லை இது ஈஸியாக?
Sir, actually to say, நீங்கள் ஃபஸ்ட்டு பசங்களுக்கு அந்த school பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஏன்னா தெரியாது, நம்ம அவங்களுக்கு காமிச்சாதான் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. முடிஞ்சால் அந்த school கொண்டு போய் காமிங்க, அந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. நிறைய வீடியோஸ் இருக்குது, எக்கச்சக்கமான சைனிக் ஸ்கூலோடைய வீடியோஸ் இருக்குது, அதை காமிங்க. அவனே வந்து செல்ஃபாக மோட்டிவேட் ஆகிடுவான். அண்ட் then அவனுக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அவனுக்கு பேசிக்ஸ்லேருந்து, இது சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பேசிக்ஸ்லேருந்து தான் கேட்குறாங்க சார். ஸோ பேசிக்ஸை கொஞ்சம் அந்த ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங் ஆகிட்டால் அடுத்த லெவல் கொஷின்ஸ் எல்லாம் ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ஸோ அது மட்டும் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கனாலே போதும். ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்குதுன்னு சொல்லலாம்.
சார், இந்த சைனிக் entrance exam அப்படின்னு யோசிக்கும் போது இதில் வந்து ஏ கூட தெரியாது, ஓகேவா? அதை பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல், சிலபஸ் என்னன்னு தெரியாது, எந்த வெப்சைட்டில் பார்க்கணுன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த சைனிக்காக நான் ஆன்லைன் ரிசோர்ஸஸோ இல்லை ஆஃப்லைன் ரிசோர்ஸஸோ ட்ரஸ்ட் பண்ணலாமா? அது ஆத்தென்டிக்காக இருக்கா, நம்பலாமா?
ஃபைன் சார், இது வந்து பேசிக் லெவல் எக்ஸாம்ஸ் தான், சரிங்களா? அதனால் கொஷின்ஸ் வந்து நம்மளே ப்ரெடிக்ட் பண்ணலாம் என்ன கேட்பாங்கன்னு சொல்லி. பட் அதற்கு we required அந்த previous year questions.
Okay,
Flipkart, அமேசானில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி sainik school டைப் பண்ணினாலே வேரியஸ் புக்ஸ் இருக்குது சார். எக்கச்சக்கமான ஆத்தர்ஸ் வச்சு புக்ஸ் இருக்குது, அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஆன்லைனில் நிறைய ரிசோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் சிலபஸ் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன சிலபஸ், சிலபஸ்லேருந்து தான் கொஷின் கேட்பாங்க.
கண்டிப்பாக.
தேவையில்லாமல் நம்ம நிறைய போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அது எங்கே சிலபஸ் கிடைக்கும்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் for sixth and ninth. So last year notification தான் சேம் திங், அதே சிலபஸ் தான் நெக்ஸ்ட் இயர் ரிப்பீட் ஆகும். அதனால் லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷனே நீங்கள் பார்த்தாலே போதுமானது. இன் கேஸ் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலைன்னா நீங்கள் நம்மளை கேட்டாங்கன்னா கூட நம்ம சொல்லிக்கலாம் sir.
Okay okay sir, right. So அப்போ வந்து நம்மளோட சைனிக்கான நிறைய நம்புகிற மாதிரி ட்ரஸ்ட் பண்ணுற மாதிரி நிறைய ஆன்லைன் ரிசோர்ஸஸ் வந்து ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஆஃப்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. கரெக்டாக நம்ம தேடி தேடி கண்டுபிடிக்கணும். அதர்வைஸ் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் நாங்கள் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். சார், இப்போ நம்ம நாலு சப்ஜெக்ட்ஸ் பற்றி பேசியிருக்கோம். ஜிகே, மேக்ஸ், இங்கிலீஷ், இன்டெலிஜென்ஸ், அந்த மாதிரி நாலு சப்ஜெக்ட் பற்றி பேசியிருக்கோம். ஸோ இப்போது இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக டைம் நிறைய எடுத்துக்குமா? அதே நேரத்தில் ஒரு பேரண்ட்டாக என்னோடய எக்கனாமியை நான் யோசிக்கணும், என்னோடய பொருளாதாரத்தை நான் யோசிக்கணும். எவ்வளோ செலவாகும் இந்த ப்ராசஸ்க்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை நான் ட்ரெயின் பண்ணுறதுக்கு?
ம் ம் Okay sir, actually to say இது பேஸ்ட் ஆன் ஸ்டூடெண்ட்டோடைய லெவல் கெப்பாசிட்டி. ஸோ ஆக்சுவலி எங்களை பொறுத்தவரை எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேம் தான், சரிங்களா? ஸோ ஒரு சிலருக்கு வந்து ஒரு நாலு மாதம் படித்தாலே போதுமானது, ரெண்டு மாதம் படித்தாலே போதுமானது, ஒரு சிலர் ஆறு மாதம் பத்து மாதம் அப்படியே எடுத்துப்பாங்க. ஸோ இது பேஸ்ட் ஆன் ஸ்டூடெண்ட் கெப்பாசிட்டி தாங்க சார். ஸோ அவங்க எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்களோ அது பேஸ் பண்ணி தான் சார்.
Okay,
வேறஸ் அவங்க டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும்.
டெய்லி.
டெய்லி ஒரு ஒன் ஹவர் இதுக்காக school இல்லாமல் இதுக்கு ஒதுக்கணும். இதுக்குன்னு தனியாக நீங்கள் போய் படிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இஃப் உங்களால் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் நோ ப்ராப்ளம், படிக்கலாம். நாம் பேசுகிறது வந்து நடுத்தர மக்களுக்கு.
ஓகே,
அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க நீங்கள் புக்ஸு வாங்கிக்கோங்க. ஆன்லைன் நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணி அண்ட் ரெகுலராக மார்க் டெஸ்ட் போட்டு பார்க்கணும் sir.
mock test.
That is very very important.
Exactly, mock test is very very important.
So இந்த நவம்பர் டிசம்பர் டைமில் தான் நம்ம அந்த சேனலைஸ் பண்ணோம் மார்க் டெஸ்ட்டு. ஸோ அந்த மார்க் டெஸ்ட்டை வெறித்தனமாக உட்காந்து டெய்லி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி அதுலேருந்து கொஷின்ஸ் நிறைய எடுத்து போட்டு போட்டு பார்த்தோன்னா அதுலேருந்து தான் சார் நிறைய கேட்பாங்க. ஸோ இதுதான் Easy trick to clear. But அந்த மார்க் டெஸ்ட்டில் கொஷின்ஸ் தெரியணும்னா பேசிக்ஸ் தெரியணும்.
ஓகே ஓகே
அந்த பேசிக்ஸ்க்கு தான் இந்த அடிப்படையான புக்ஸ் எல்லாம் தேவைப்படும்.
நிறைய தேவைப்படும்.
அவங்க வேணும்னா இந்த சமர்சியர் புக்ஸ் யூஸ் பண்ணலாம் சார்.
ஓகே, சமச்சீர் books are recommended.
ah Tamil Nadu Samacheer N C E R T books. So இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ என்சிஆர்டியை விட சமச்சீர் நல்லா இருக்குது.
ம்
அதில் ஐ மீன் இப்போ நீங்கள் சிலபஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ சிலபஸில் நீங்கள் டாபிக் அடிச்சிங்கனாலே சமச்சீரில் ஏதாவது டாபிக்ஸ் வந்துடும். அதை எடுத்து படித்தாலே போதும்.
ஓகே. So அப்போனா Students வந்து நம்ம நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சமச்சீரில் இருக்கிறாங்க, சிபிஎஸ்சியில் இருக்கிறாங்க, ஐசிஎஸ்சியில் இருக்கிறாங்க.
One of the important trick.
உங்கள் புக்ஸை நீங்கள் தெளிவாக கரெக்டாக படிச்சிருந்தாலே சைனிக்கோட சிலபஸ் வந்து உங்களுக்கு டஃப்பாக இருக்க போகிறது கிடையாது.
படித்தாலே போதும். கண்டிப்பாக
ஓகே, ஸோ அதை தான் சார் வந்து கரெக்டாக கொஞ்சம் கிளியராக சொல்லியிருக்காரு.
சார். அவங்க ஏன் இந்த என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்கன்னா உனக்குள்ள ஸ்டாண்டர்ட் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க.
எக்ஸாக்ட்லி.
எல்லாருமே உள்ளே எடுத்துன்னு போயிட்டு மிலிட்டரி ட்ரைனிங் கொடுக்க முடியாது இல்லைங்களா?
ஆமாம், கொஞ்சம் டிசிப்ளின்டாக இருக்கணும், கொஞ்சமாச்சு அந்த ஒரு நாலேஜபிளாக நாலேஜ் கிராஸ்பிங்காக இருக்கணும் அட்லீஸ்ட்.
ஆமாம். ஸோ ஆ ஆ அதுதான் மெயின். ஸ்டார்டிங்கில் நீ எப்படி இருக்கேன்னு உனக்கு தெரியணும். உனக்கு இது கொடுத்தா அடாப்ட் பண்ணிப்பியா, கொடுத்தா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன்னு தெரியணும். எல்லாருமே கொண்டு போய் காசு இருக்குன்னு போய் சேர்த்துக்க முடியாது இல்லைங்களா?
எக்ஸாக்ட்லி.
ஸோ அதனால தான் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் நாலேஜ் வேணும் இல்லையா? ஸோ அதனால் எல்லாருமே நாலேஜ் க்ரோ பண்ணலாம். இப்போ கையில் நிறைய வந்துடுச்சு, ஃபோன் வந்துடுச்சு, okay, so internet, so wifi facilities வந்துடுச்சு, எங்கே இருந்தாலும் படிக்கலாம் பசங்க. ஸோ அதுதான் what we are telling. So படிக்கிறதுனா எங்கே இருந்தாலும் படிக்கலாம். ஸோ இவ்வளோ காசு செலவாமெல்லாம் கிடையாது. உங்களுக்கான பேசிக் ஃபெசிலிட்டி அந்த இன்டர்நெட் மட்டும் இருந்தாலே போதும் பசங்களுக்கு படிக்கலாம். பட் அவங்க படிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பேரண்ட்டை பார்த்துக்கணும், வாட்ச் பண்ணணும். அதுதான் மெயின். ஸோ ஒரு சில பசங்க மேலே உங்களுக்கு அல்லாத நம்பிக்கை இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நோ ப்ராப்ளம். என் பையனை பற்றி எனக்கு தெரியும் சார், என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும் சார், அவள் படிக்கிறா சார், சூப்பர். ஒரு சிலர் இதை வச்சு அவங்க டைவர்ட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. ஸோ if in case உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்தால் நீங்கள் இன்ஸ்டியூட்ஸும் ஜாயின் பண்ணி நீங்கள் அவங்கள படிக்க வைக்கலாம்.
ஓகே, ஸோ இப்போது இந்த எபிசோடில் நாம் வந்து ஒரு சைனிக் என்ட்ரன்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி ஃப்ரம் the scratch வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட் எபிசோடை முடிச்சிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து அந்த ரிசோர்ஸஸ் தெரியணும், ரிசோர்ஸஸ் வந்து சார் எங்கே தேடணும்னு தெரியல அப்படின்னா எங்களோட ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். எங்களோட ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் சேட்டுன்ற ஒரு காலமில் எங்களுக்கு வந்து சைனிக் புக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பேசிக்கான லிங்க்ஸ் எல்லாம் நாங்கள் அனுப்புவோம். அது வந்து ஃப்ரீ தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. App app is completely free, right? So இதே மாதிரி உங்களுக்கு வேறு சைனிக் பற்றி நாங்கள் ஃபர்தராக நிறைய பேச போகிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் பர்சனலாக நாங்கள் விட்ட கொஷின் ஏதாச்சும் இல்லை சார் நான் இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை வந்து நாங்கள் எங்களோட நெக்ஸ்ட் எபிசோடில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். With that, thank you. See you in next episode.
Thank you. Jai Hind.
Jai Hind.